சிம்பிளாக ஹெல்த்தியாக பத்தே நிமிஷத்தில் kaadai muttai biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ரெண்டு கப் பாசுமதி அரிசியை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இதான் வந்து பார்த்திங்கன்னா காடை முட்டை. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்கிற தண்ணியில் போட்டால் போதும், ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். இப்போ ப்ரெஷர் குக்கரில் நெய் எண்ணெய் போட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. இதில் மசாலா பொடி அப்படின்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், கசூரி மெத்தி. அதுக்கப்புறம் தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். தொக்கு மாதிரி ஆகணும். அதுக்கப்புறமா முட்டையும் ரைஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுட்டு மேலே புதினா போட்டதுக்கப்புறமா மூடி ஒரு விசில் ஹை ஃப்ளேமில், ரெண்டு விசில் லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு லஞ்ச் பாக்ஸ் recipe நமக்கு ரெடி ஆகிடும். ரைத்தாவோட எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது.